ஸ்ரீ நாராயணகுரு பாலிடெக்னிக் கல்லூரியில் 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா மற்றும் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடந்தது. கோவை மதுக்கரை சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ நாராயணகுரு பாலிடெக்னிக் கல்லூரியில் 1996ஆம் ஆண்டு முதல் 1999ஆம் ஆண்டு வரை எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் பாடப்பிரிவில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் 100 பேர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் ஸ்ரீ நாராயணகுரு பாலிடெக்னிக் கல்லூரி முதல்வர் உதயகுமார் வரவேற்புரை வழங்கினார். துணை முதல்வர் கௌசல்யா தேவி வாழ்த்துரை வழங்கினார். தொடர்ந்து 25 ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு வெள்ளி விழாவை கொண்டாடினர். இதில் முன்னாள் ஆசிரியர்களாக பணியாற்றி தற்பொழுது ஓய்வு பெற்ற ஸ்ரீ நாராயணகுரு பாலிடெக்னிக் கல்லூரி முதல்வர் பாலசுந்தரம், துணை முதல்வர் ராஜன், ஆசிரியர் லோகநாதன் ஆகியோர் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினர். மேலும் ஸ்ரீ நாராயணகுரு பாலிடெக்னிக் கல்லூரியில் 1996ஆம் ஆண்டு முதல் 1999ஆம் ஆண்டு வரை எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் பாடப்பிரிவு துறைத் தலைவர் கௌசல்யா தேவி, ஆசிரியர்கள் சிவபிரகாஷ், முல்லர் வாசுமதி, முகமது கவுஸ்கான், ஜோபி ஜான், அன்பரசன், அங்குசாமி, ஹேமலதா, மஞ்சு, மகாலட்சுமி, சக்திவேல், மனோகரன், கல்யாணி, விஸ்வலிங்கம், கோபாலகிருஷ்ணன் ஆகியோருக்கு முன்னாள் மாணவர்கள் சார்பாக நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவித்தனர். தொடர்ந்து முன்னாள் மாணவ மாணவியர்கள் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடந்தது. இதில் முன்னாள் மாணவர்கள் அனைவரும் தங்களது குடும்பத்தினரோடு கலந்து கொண்டு கல்லூரி நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை முன்னாள் மாணவர்கள் R. Vijayanarayana, M. Vasanth Madanagopal, Prakashkumar, Manivannan, T. Sureshkumar, Mohammed Shafi, Nagore Meeran, Vijayaraghavan, G. M. Shanmugasundaram, K. M. Senthilkumar ஆகியோர் ஒருங்கிணைத்தனர்.
வணக்கம். என் பேர் பிரகாஷ்குமார். 96 EE student. 96இல் ஜாயின் பண்ணோம். 99இல் வந்து பாஸ் அவுட் ஆனோம். இந்த காலேஜில் படித்ததில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் வந்து இந்த காலேஜில் சொல்லிக் கொடுத்தாங்க. அது எங்களுக்கு அப்போ புரியல. But over a period of time ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இந்த காலேஜில் படித்த அனுபவங்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. திருப்பியும் இந்த 25வது வருஷம் ரீயூனியனில் இங்கே என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, ஸ்டாஃப்ஸ், பழைய ஸ்டாஃப்ஸ் எல்லாத்தையும் மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக உணர்கிறோம். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸும் கூட இருக்காங்க, அவங்ககிட்டையும் கருத்து நீங்கள் கேட்கலாம்.
வணக்கம், என் பேர் மதனகோபால். நாங்கள்லாம் ஒரே பேட்ச்மேட்டு தான். இன்றைக்கி இந்த ரீயூனியன் ஃபங்க்ஷனில் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்தது, நாங்கள் சேர போகிற 40 பேர் ரொம்ப ஜாலியாக இந்த டேவை என்ஜாய் பண்ண போகிறோம், 25 வருஷம் கழிச்சு எல்லாம் பார்க்க போகிறோம்னு நினச்சோம். ஆனால் நான் பர்சனலாக இங்கே வந்து பார்த்ததில் எங்களை விட வந்திருக்க ஸ்டாஃப்ஸு அவங்களோட மெமரி ஷேர் பண்ணது, அவங்க தான் எங்களை விட என்ஜாய் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சிச்சு. அது நாங்கள் வந்து பேசுகிறத விட அவங்க பேசுகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி ரீயூனியன் அடிக்கடி எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே நடத்தினாங்கன்னா ஸ்டாஃப்ஸுக்கும் அவங்களுக்கும் ஒரு ஹார்ட் ஃபீலிங்ஸ் நல்லாயிருக்கும்.
வணக்கம், என் பேர் சண்முக சுந்தரம். நாங்கள் 96 to 99 triple E batch students. ரொம்ப ஹாப்பி. 25 வருஷத்துக்கு அப்புறமா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணுறது அளவு கடந்த ஒரு ஹாப்பினஸ். அதே மாதிரி பழைய ஸ்டாஃப்ஸு, பழைய நினைவுகள் எல்லாமே ரொம்ப சந்தோஷம்.